Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூனிட் 9ல் கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து நம்ம வந்து ஒவ்வொரு டாப்பிக்காக வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், டெய்லி வந்து 10 10 மினிட்ஸ் மட்டும் என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா வீடியோ கொடுத்துருக்கோம். ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் வெளியே போகிறவங்க எல்லாமே ஃபாலோ பண்ணணுன்றதுக்காக டெய்லி ஒரு 10 நிமிஷம் யூனிட் 9 ப்ளஸ் 10 நிமிஷம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் இது மட்டுமே வந்து டெய்லி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ யூனிட் 9 இன்றைக்குரிய previous year question paper already upload ஆயிருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, நம்மளோட டெலிகிராம் சேனலில் வந்து February 15 வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, தமிழ் டெஸ்ட் பேட்ச். விருப்பம் இருக்கிறவங்க வந்து நம்மளோட அந்த February 15 வந்து ஸ்டார்ட் ஆகக்கூடிய வீடியோ வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா கீழே கொடுத்துருப்போம். டெஸ்ட் வீடியோ எப்படிலாம் அட்டன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்க்கலாம். நீதி கட்சியின் ஆட்சி அமைப்பு பாருங்கள். நீதி கட்சி வந்து ஆட்சியை வந்து எப்போ அமைச்சாங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நீதி கட்சியின் நிர்வாகிகள் 1917 அக்டோபர் மாதம் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். நிர்வாகிகள் அப்படின்னா யாரெல்லாம் நிர்வாகம் பண்ணலாம் அப்படின்றது. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது பாருங்க. நீதி கட்சி வெளியிட்ட கொள்கை அறிக்கையே அரசியல் சட்ட வரைவாக கருதப்பட்டது. அவங்க தானே அந்த டைம்ல வந்து இருந்தாங்க. ஏன்னா காங்கிரஸ் இருந்தாங்க, நீதி கட்சி இருந்தாங்க. ஸோ காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் வந்து அவங்க போராட்டத்தில் அதிகமாக ஈடுபட்டு இருந்தனால வந்து மோஸ்ட்லி இந்த தேர்தல் அந்த சைடில் வராமல் இருந்தாங்க. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. நீதி கட்சி வந்து ஒரு தலைவரும் 4 துணைத் தலைவர்களும் ஒரு பொதுச் செயலரும் ஒரு பொருளாளரும் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை உடனே கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? எத்தனை தலைவர்கள் இருந்தாங்க, எத்தனை துணைத் தலைவர் இருந்தாங்க, எத்தனை பொதுச் செயலாளர் இருந்தாங்க, எத்தனை பொருளாளர் இருந்தாங்க. அப்போ மற்ற எல்லாத்துக்குமே ஒன்று தான், துணைத் தலைவர் மட்டும் 4 பேர் இருந்தாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. 25 உறுப்பினர்களை கொண்ட செயற்குழு கொள்கை முடிவுகளை செயல்படுத்தியது. அதாவது இந்த இவங்க கவுண்ட் இல்லாமல் செயற்குழுன்னு ஒன்று இருந்திருக்கு. அந்த குழு தான் வந்து என்ன பண்ணுதுன்னா கொள்கை முடிவுகள்லாம் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு கொள்கை முடிவுகளை எடுத்திருக்கு. அதில் எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா 25 பேர். ஓகே, அடுத்த பாயிண்ட் பாருங்க. 1920 தேர்தலுக்கு பிறகு கட்சி கொடரா என்ற அமைப்பில் கொறடா என்ற அமைப்பில் புதிய கட்சி பதவியை உருவாக்கியது. இது எப்படி கேட்பாங்க அப்படின்னா, கொறடா என்ற புதிய கட்சி பதவியை உருவாக்கிய கட்சி எது? திமுக, அதிமுக, நீதி கட்சி, இவற்றில் எதுவும் இல்லை. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்போ யார் அப்படின்னு பார்த்தோம்னா நீதி கட்சி. நீதி கட்சியின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தோன்னா சர் தியாகராய ரெட்டி. முதல் பொதுச் செயலாளர் யாருன்னு பார்த்தோன்னா ஆற்காடு ராமசாமி. ஸோ இது ரொம்ப முக்கியமானது. நீதி கட்சியோட முதல் தலைவர் யாரு? சர் தியாகராய ரெட்டி. ஓகேங்களா? தியாகம் பண்ணிட்டு என்ன பண்ணுறாங்க, நீதியெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. ஓகேங்களா? இப்போ மனுநீதி சோழன் தன்னுடைய பையனை தியாகம் பண்ணி நீதியை நிலைநாட்டினார். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க ஈஸியாக. இது வந்து குழப்பாது அப்படின்னீங்கன்னா. ஓகேங்களா? முதல் தலைவர். இதே முதல் பொதுச் செயலாளர் யாருன்னு பார்த்தோன்னா ராமசாமி. ஓகேங்களா? முதல் பொதுச் செயலாளர் சாமின்றது வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது. அப்போ அவர் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்காரு அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பார்க்கலாம். சட்டமன்ற தேர்தல் 1920. 1919 பொறுத்த வரைக்கும் மிண்டோ மார்லி சீர்திருத்தங்கள் அடிப்படையில் தேர்தல் நடத்தப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் அப்படின்றது 1909 வந்துடும். ஓகேங்களா? நீங்கள் படிச்சிருப்பீங்க, நல்லாவே தெரியும். 1919 மாண்டேகு செம்ஸ்போர்டு சீர்திருத்த சட்டம் அப்படின்றதும் வரும். ஓகேங்களா? சரி, வாங்க பார்க்கலாம். அடுத்தது தொகுதிகள் வந்து வகுப்பு வாரி தொகுதிகள், சிறப்பு தொகுதிகள், ஒதுக்கப்பட்ட தொகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? தொகுதி எப்படி பிரிக்கிறாங்க? வகுப்பு வாரி தொகுதி, அதுக்கப்புறம் சிறப்பு தொகுதி, ஒதுக்கப்பட்ட தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மூன்றாக வந்து பிரிக்கிறாங்க. சென்னை சட்டமன்றத்தில் 127 உறுப்பினர்கள் இருந்திருக்காங்க. எத்தனை உறுப்பினர்கள் சென்னையில் இருந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா 127. அதில் இந்துக்களில் வந்து 98 பேர் இருந்திருக்காங்க. அந்த 98 பேர் வந்து 61 தொகுதிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த 127 உறுப்பினர்கள் வந்து சென்னை சட்டமன்றத்தில் இருந்திருக்காங்க. அதில் 98 பேர் வந்து 61 தொகுதிகளிலிருந்து மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இரட்டை ஆட்சி முறையை எதிர்த்து காங்கிரஸ் தேர்தலில் போட்டியிடவில்லை. இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? எதற்காக 1920இல் நடந்த தேர்தலில் காங்கிரஸ் போட்டியிடவில்லை? ஏன்னா காங்கிரஸ் வந்து 1885ஆம் ஆண்டே வந்து உருவாக்கப்பட்டிருக்கும். ஸோ வந்து எதனால வந்து காங்கிரஸ் வந்து தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இரட்டை ஆட்சி முறை வந்து எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சுயாட்சி வேணுன்ற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, அதை கம்பல் பண்ணி இவங்க வந்து என்ன பண்ணல அப்படின்னா ஆட்சிக்கு வந்து வரல, அதாவது தேர்தலில் போட்டியிடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாமா? அடுத்து பாருங்க, பலமிக்க எதிர்க்கட்சி இல்லாததுனால நீதி கட்சி எத்தனை இடங்களில் ஜெயிச்சிருக்கு அப்படின்னா 63 இடங்கள். ஏன்னா நீதி கட்சி மட்டும்தான் ஒரு வலுவான கட்சி, அதுக்கு ஆப்போசிட்டாக காங்கிரஸ் ஒரு வலுவான கட்சி. ஆனால் காங்கிரஸ் வந்து ஆட்சியிலே இல்லை அப்படிங்கும்போது, அதாவது வந்து போட்டியே போடலை அப்படிங்கும்போது இவங்க தான் ஜெயிப்பாங்க இல்லையா? அதான் மொத்தம் வந்து 63 இடங்களில் வெற்றி பெற்றிருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். அக்காலகட்டத்தில் சொத்து மதிப்பு உடையவர்கள் மட்டுமே வாக்காளர்களாக அங்கீகரிக்கப்பட்டனர். இந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியம், கூற்று காரணம்ல கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து 1920ல் பங்கு பெற்றவங்க மோஸ்ட் ஆஃப் தவங்க யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா மெயினாக வந்து சொத்து யார்கிட்ட இருக்கோ அவங்களுக்கு தான் வாக்கு அப்படின்ற மாதிரி வந்து இருந்தது. மொத்த மக்கள் தொகை எத்தனை பேர் இருந்திருக்காங்க அப்படின்னா 40 மில்லியன். இப்போ எங்கேயோ கடந்து போயிடுச்சு. ஓகேங்களா? ஓகே, 40 மில்லியனில் வந்து பார்த்தோம் அப்படின்னா எத்தனை பேர் வந்து வாக்களிக்க தகுதியாக இருந்தாங்கன்னா 12 லட்சம் பேர் தான். ஓகேங்களா? ஸோ 12 லட்சம் பேர் தான் 40 மில்லியன் பேருக்கே வந்து தகுதியாக இருந்தாங்க. ஏன்னா அவங்கள்ட்ட மட்டும் தான் சொத்துரிமை அப்படின்ற சொத்துகள் அப்படின்றது இருந்துச்சு. ஸோ வாக்குரிமை அவங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கப்பட்டிருந்தது. ஓகே, அதில் பாருங்கள், மெயினாக வந்து பதிவான வாக்குகள்னு பார்த்தோன்னா 24.97% வாக்குகள் தான் வந்து பதிவாயிருக்கு. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் டைம் பார்த்து வச்சுக்கோங்க. அங்கே வந்து என்ன பண்ணலாம், ஆப்ஷன்ஸை பார்த்தோன்னே ஓகே இந்த நம்பர் இங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு கிளிக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். முதல் அமைச்சரவை 1920ல் அமைக்கிறாங்க. ஏன்னா 20ல் இவங்க தான் வெற்றி பெறாங்க 63 இடங்களில். ஸோ இவங்க தான் வந்து ஆட்சி அமைப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இதில் நம்பர் மட்டும் ஜஸ்ட் பார்த்து வச்சுக்கோங்க. 12,48,156 பேர். ஓகே, ஜஸ்ட் அடுத்து பார்க்கலாம். முதல் அமைச்சரவை பி. தியாகராய செட்டி இது பதவியேற்க மறுத்தமையால் ஆளுநர் வெலிங்டன் அமைப்பில் சுப்பராயலு நாயுடுவின் தலைமையில் 1920 டிசம்பர் 7 அமைச்சரவை வந்து அமைக்கப்பட்டது. இவர் உடல்நிலை காரணமாக பதவி விலகியதால் திருப்பி வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா இன்னொரு அரசர் வந்திருக்காரு. அப்போ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார்கிட்ட கேட்டிருக்காங்கன்னா பி. தியாகராய செட்டி. ஏன்னா இவரை தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இங்கே ஆல்ரெடி பார்த்துப்போம். இந்த இங்கே பாருங்களேன், முதல் தலைவராக யார் இருந்திருக்கான்னு பாருங்களேன், சர் தியாகராய செட்டி அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ தேர்ந்தெடுக்கப்பட்டனர், அந்த அதான் வாக்கு. ஓகேங்களா? தேர்ந்தெடுக்கப்பட்டனர், அவர் தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆனால் அவருக்கு வந்து வர்றதுல விருப்பம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து நான் பதவி ஏற்கலை அப்படின்னு சொன்னதுனால தான் வெலிங்டன், ஏன்னா அந்த டைமில் வந்து நம்மளுடைய ஆளுநராக இருந்தவர், அதாவது வந்து அங்கே பிரிட்டிஷ்லேருந்து இங்கே வந்து ஆளுநராக இருந்தவர். ஓகேங்களா? ஸோ இங்கே ஆளுநராக இருந்தவர் யாருன்னு பார்த்தோன்னா வெலிங்டன். ஸோ அவர் தான் வந்து சுப்பராயலுவை கூப்பிட்றாரு, வாங்க நீங்கள் வந்து பதவி ஏற்றுக்கோங்கன்னு. ஓகேன்னு சொல்லிட்டு அவரும் வந்துறாரு. ஓகேங்களா? ஸோ வந்து வந்துட்டு டிசம்பர் 7ஆம் தேதி பதவி ஏற்று அமைச்சரவையை அமைச்சுறாங்க. அமைச்சதுக்கப்புறம் அவர் ஒரு வருஷம் நல்லா தான் பண்ணிட்டுருக்காரு. ஓகேங்களா? ஒரு வருஷம், அதாவது 20லேருந்து 21 வரைக்கும். ஜூலை 11 என்ன பண்ணுறாரு அப்படின்னா, ஜூலை 11க்கு முன்னாடி அவர் உடல்நிலை காரணமாக வந்து பதவி விலகிறார். ஸோ ஜூலை 11 பனகல் அரசரை கூப்பிட்டு நீங்கள் பொறுப்பேற்றுக்கோங்கன்னு சொல்கிறார். அப்போ 3 பேர் இதில் வந்திருக்காங்க. தியாகராய செட்டி அவர் வந்து பதவி ஏற்றுக்காதனால சுப்பராயலுவை கூப்பிட்டுருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர்னு கேட்டால் சுப்பராயலு தான் நம்ம சொல்லணும். ஓகேங்களா? ஸோ சுப்பராயலுவை நியமிச்சவர் யாருன்னு கேட்டாங்கன்னா, அமைக்க கூப்பிட்டவர் யாருன்னா வெலிங்டன் தான் கூப்பிட்டுருப்பாரு. ஸோ சுப்பராயலுக்கு அடுத்து வந்தவர் பனகல் அரசர், ஜூலை 11 பதவியேற்றிருப்பார். அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் டிசம்பர் 7 ஆட்சி அமைச்சிருப்பார். அடுத்தது 1921 தேர்தலில் போட்டியிட பெண்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த தடை வந்து நீக்கப்பட்டது. நம்ம வந்து 1921 தான் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா பெண்களுக்கான வாக்குரிமை அப்படின்றது நம்ம நாடு வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொடுத்த நாடு, பெண் வாக்குரிமை கொடுத்த நாடுன்னு பார்த்தோம்னா நியூசிலாந்து. இது வந்து நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் இருக்க கண்டென்ட் தான். ஓகே, அடுத்து பார்க்கலாம். 1920 சென்னை 1000 விளக்கு பகுதியில் பள்ளிகளில் இலவச உணவு வழங்கப்பட்டது. இதுதான் வந்து இப்போ இருக்கக்கூடிய முன்னோடி. இது வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ வந்து காலை உணவு திட்டம் போயிட்டுருக்கு. ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடாக அது ரிலேட்டடாக புக்கில் எப்படி இருக்குது, என்ன கேட்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க எப்பயுமே. ஸோ வந்து இது கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? ஸோ எங்கே வந்து இந்த மாதிரி வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1920 சென்னை 1000 விளக்கில் வந்து இலவச உணவுன்றது வழங்கப்பட்டிருக்கு. அதுதான் கடைசியில் வந்து இலவச மதிய உணவு திட்டமாக விரிவடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பறையர் பஞ்சமர் என்ற சொற்கள் நீக்கப்பட்டு அவர்கள் ஆதி திராவிடர் என்று அழைக்கப்பட்டனர். 1922 டிசம்பர் 18 இந்து அறநிலைய சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டது. இது ரொம்ப முக்கியங்க. இந்து அறநிலைய சட்ட மசோதா எப்போது கொண்டு வரப்பட்டதுன்னு கேட்டாங்கன்னா 1922 டிசம்பர் 18ஆம் தேதி கொண்டு வரப்பட்டது. அடுத்து தாழ்த்தப்பட்டோர் நலன் பாதுகாப்பிற்காக ICS அதிகாரி நியமிக்கப்பட்டார். தாழ்த்தப்பட்டவர்களுக்காக எந்த அதிகாரி நியமிக்கப்பட்டார்னு கேட்டாங்கன்னா ICS அதிகாரி. முதல் அமைச்சரவையில் தமிழர் வந்து ஒருவர் கூட இல்லை அப்படின்றது ரொம்ப குறிப்பிடத்தக்கது அப்படின்னு சொல்லிப்பாங்க. ஏன்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு சுப்பராயலு அப்படின்னு பேரை பார்த்தோன்னா சுப்ப அப்படின்னு வந்தாலும் நம்ம தமிழ்நாடு நினச்சிடக்கூடாது. ஓகேங்களா? சுப்பராயலு அந்த வார்த்தையை நோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அவர் தமிழர் கிடையாது. அப்போ வந்து பனகல அரசரும் தமிழ்நாடு கிடையாது. அதுதான் தமிழர் அப்படின்றவர் முதல் அமைச்சரவை 1920 அமைச்சதில் ஒருத்தர் கூட இல்லைன்றது குறிப்பிடத்தக்கது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். ஓகே பாருங்கள், இரண்டாவது அமைச்சரவை. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்மளோட ஆட்சி மாறுது பார்த்தீங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு கட்சி இருக்குது அப்படின்னா திருப்பி 5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, ஒரு தேர்தல் வச்சு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது ஒரு கட்சியை தேர்ந்தெடுப்போம் மக்கள். ஓகேங்களா? அது மாதிரி அப்போ வந்து இரண்டாவது அமைச்சரவையை அமைச்சிருக்காங்க. அது எப்போ அப்படின்னா 23லேருந்து 26 வரைக்கும். ஃபஸ்ட்டு வந்து எப்போ இருந்தாங்க, 20லேருந்து 23 வரைக்கும். அப்படி இருக்கும்போது முதல் அமைச்சரவை வந்து பாருங்கள், தேர்தல் அது முதலமைச்சரவை முடியும் போது தேர்தல் எப்போ நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. 1923 செப்டம்பர் 11 ஸ்டார்ட் ஆகி அக்டோபர் 31 வரைக்கும் தேர்தல் நடந்திருக்கு. ஓகேங்களா? சில கிட்டத்தட்ட வந்து ஒரு மாதம் கிட்ட வந்து நடந்திருக்கு தேர்தல். தேர்தல் நடந்து அது மூலமாக தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ சுயராஜ்ய கட்சி போட்டியிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? சுயராஜ்ய கட்சி அப்படின்றது 1923 தான் வந்து என்ன பண்ணோம், தோற்றுவிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ தோற்றுவிக்கப்பட்டதான் என்ன பண்ணுது அப்படின்னா இதில் போட்டி போடுறாங்க. அவங்க எத்தனை இடங்களில் வெற்றி பெறாங்கன்னு கேட்டாங்கன்னா 44 இடங்கள். இப்படி 44 இடங்கள் வரும்போது இங்கே மேலே இருக்க நீதி கட்சி எத்தனை இடங்களில் வெற்றி பெற்றுச்சுன்றதை ரிவைஸ் பண்ணிடணும். ஓகேங்களா? ஸோ வந்து இவர் 63 இடங்களில் வந்து நீதி கட்சி ஜெயிச்சிருக்கு. இவங்க வந்து சுயராஜ்ய கட்சியை பொறுத்த வரைக்கும் 44 இடங்களில் வெற்றி பெற்றிருக்கு. தனி பெரும்பான்மையாக இல்லை அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நியமன உறுப்பினர் ஆதரவுடன் அப்படின்னா வந்து இத்தனை பேரை நியமனம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இப்போ எடுத்துக்காட்டுக்கு நம்ம ராஜ்யசபாவில் வந்து நம்மளுடைய குடியரசுத் தலைவர் வந்து 12 பேரை நியமனம் பண்ணுவார். அந்த மாதிரி அவங்கெல்லாம் நியமன உறுப்பினர்கள்னு சொல்லுவோம். ஸோ வந்து அந்த நியமன உறுப்பினர்களை எல்லாம் கூப்பிட்டு அவங்க மூலமாக தான் 1923 நவம்பர் 19 பனகல் அரசரில் திருப்பி என்ன பண்ணுறாங்க, இரண்டாம் அமைச்சரவையை அமைக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பனகல் அரசன்றவர் ஏற்கனவே இருந்தவர். அப்போ தியாகராய செட்டி, அதுக்கடுத்து வந்தவர் பார்த்தோம் அப்படின்னா சுப்பராயலு. அவருக்கு உடல்நிலை சரியா இல்லாதனால அதுக்கடுத்து வந்தவர் தான் பனகல் அரசர். திருப்பியும் பனகல் அரசரை தான் வந்து என்ன பண்ணுறாரு, தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஓகேங்களா? எப்போனா நவம்பர் 19. ஓகே, இதுதான் இரண்டாம் அமைச்சரவை. 1924 பணியாளர் நியமன வாரியம் அமைக்கப்பட்டது. அதாவது வந்து பணியாளர்கள் அப்படின்னா வேலை செய்கிறவங்களுக்குன்னு கரெக்டான அந்த நியமன வாரியம் இருக்கணும் அப்படின்றதுக்காக வந்து 1924 ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இதை தான் வந்து லாஸ்ட்டில் என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா மாநில பணியாளர்கள் தேர்வாணையம் அப்படின்ற பெயரில் மாற்றம் செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது 1925 தெலுங்கு மொழியின் வளர்ச்சிக்காக ஆந்திரா பல்கலைக்கழகம் உருவாக்கப்பட்டது. அப்போ ஆந்திரா யூனிவர்சிட்டி எப்போ உருவாக்குனாங்கன்னா 25. இப்போ எடுத்துக்காட்டுக்கு சென்னை யூனிவர்சிட்டி எப்போ உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோன்னா 1857 அந்த புரட்சி நடக்கும்ல அந்த டைம்லேயே உருவாக்கியிருப்பாங்க. 35 மெடிக்கல் யூனிவர்சிட்டி உருவாக்கியிருப்பாங்க. அது மாதிரி தெலுங்கு மொழி நல்லா வளரணுன்றதுக்காக ஆந்திரா யூனிவர்சிட்டி எப்போ ஓப்பன் பண்ணாங்கன்னா 1925. அடுத்து 1922 கொண்டு வரப்பட்ட இந்து அறநிலைய மசோதா, இது நம்ம மேலேயே பார்த்தோம். 25 நிறைவேற்றப்பட்டு சட்டமாக்கப்பட்டது. அப்போ கொண்டு வந்தது எப்போ அறநிலைய மசோதான்னு கேட்டாங்கன்னா 22, சட்டமாக்கப்பட்டது 25. ஓகே, அடுத்து பாருங்க. இதன்படி கோயில்களில் மூலம் வரும் வருமானம் பொது பணிக்கு பயன்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. கோயில்களில் வந்து எந்தெந்த வருமானம் வருதோ அதை ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுவோம், மக்களுக்காக செலவு பண்ணலாம் பொது பணிக்காகன்னு சொல்லிட்டு தீர்மானமானது நிறைவேற்றப்படுது. ஓகே, இப்போ அடுத்த பாயிண்ட் பார்க்கலாம். மூன்றாம் அமைச்சரவை 1926ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் எஸ் சத்தியமூர்த்தி வந்து தலைமையில் சுயராஜ்ய கட்சி வந்து 41 பிளேஸில் ஜெயிக்கிறாங்க. நீதி கட்சி 21 பிளேஸில் ஜெயிக்கிறாங்க. என்னதான் தனி பெரும்பான்மை இருந்தும் 41 பிளேஸில் வந்து ஜெயிச்சு சுயராஜ்ய கட்சி நாங்கள் ஆட்சி அமைக்கலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ 21 பிளேஸ் தான் இவங்க கிட்ட இருக்குது நீதி கட்சி. நீதி கட்சி ஆட்சியை அமைக்கணும்னு நினச்சாலும் இவங்க பெரும்பான்மை எடுக்கலை அப்படின்றதுனால ஆட்சி அமைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தனித்து போட்டியிட்டவங்க எல்லாத்தையும் சேர்த்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வாங்க ஆட்சி அமைக்கலாம்னு சொல்லி சுயேட்சையாக இருக்கவங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆட்சியை அமைக்கிறாங்க. யார்? நீதி கட்சி. ஓகேங்களா? அப்படி யார் யாரை சேர்க்குறாங்க அப்படின்றத சும்மா ஜஸ்டிஸ் ஒரு லைனில் கொடுத்துருக்காங்க பாருங்க. நீதி கட்சிக்கு பெரும்பான்மை இல்லாததாலும் சுயேட்சையாக போட்டியிட்ட கருப்பு குதிரை சுப்பராயன் என்பவர் நீதி கட்சி மற்றும் சுயேட்சைகள் ஆதரவுடன் ஆட்சி அமைத்தார். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ யார் ஆட்சி அமைச்சாங்கன்னா சுப்பராயன். ஓகேங்களா? இவங்க வந்து என்ன பண்ணா சுயேட்சையாக தனியிட்டவங்க எல்லாரும் ப்ளஸ் நீதி கட்சி ரெண்டையும் சேர்த்து இவர் ஆட்சி அமைக்கிறார். ஓகேங்களா? ஓகே, அடுத்தது இவரது அமைச்சரவையில் தான் வந்து யாரோட அமைச்சரவையில், சுப்பராயனோட அமைச்சரவையில் தான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெண் வந்து அமைச்சராக வந்து நியமிக்கப்படுறாங்க. யாருன்னு பார்த்தோன்னா டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி. அவருடைய உதவினால தான் 1930 தேவதாசி முறை அப்படின்றது ஒழிக்கப்பட்டது. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பார்க்கலாம். 1929 தமிழ் கல்வி வளர்ச்சிக்காக அண்ணாமலை யூனிவர்சிட்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? அப்போ 1929 ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்தோம்னா ஆந்திரா யூனிவர்சிட்டி. ஓகேங்களா? ஆந்திரா யூனிவர்சிட்டின்றது நம்ம ஆல்ரெடி இங்கிட்டு பார்த்துருந்தோம். ஓகேங்களா? 25. ஸோ 29 வந்து பார்த்தோம் அப்படின்னா அடுத்த ஒரு யூனிவர்சிட்டி அண்ணாமலை யூனிவர்சிட்டி. அது எதுக்காக? தமிழ் கல்வி வளர்ச்சிக்காக. ஓகேங்களா? அது இது பண்ணது தெலுங்கு மொழிக்காக, இது தமிழ் கல்வி வளர்ச்சிக்காக ஏற்படுத்தப்பட்டது 29. ஓகேங்களா?
ஓகே, மகத்தான சாதனையாக முத்தையா முதலியார் என்பவரால் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அறிவியல் பூர்வமான முறையில் வகுக்கப்பட்டது. இது கோட்டா முறை என அழைக்கப்பட்டது. ஓகேங்களா? ஒவ்வொரு கோட்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த கோட்டாவில் இவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் கோட்டா, இந்த மாதிரி கோட்டான்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் வந்து யாருடைய மகத்தான சாதனைன்னு கேட்டாங்கன்னா முத்தையா முதலியாருடைய மகத்தான சாதனை தான் அது எல்லாமே. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது நான்காவது அமைச்சரவை. ஃபஸ்ட்டு 20ல் வராங்க, 20லேருந்து 23 வரைக்கும் இது பண்ணுறாங்க. அடுத்து 23ல் இரண்டாவது ஆட்சி அமைச்சரவை அமைச்சு, அதுக்கு அடுத்து அது கலைஞ்சு அடுத்து சுப்பராயன் தலைமையில் மூன்றாவது ஆட்சி அமைச்சரவைன்றது அமைக்கப்படுது. அடுத்தது நான்காவது பொறுத்த வரைக்கும் 30லேருந்து 34 வரைக்கும். 1930ஆம் ஆண்டு வாக்கில் 1930ஆம் ஆண்டு வாக்கில் மக்களிடையே செல்வாக்கு இன்மையால் வந்து பிராமணர்களும் கட்சியில் வந்து சேர்த்து கொள்ளப்பட்டனர். ஓகேங்களா? அதான் ரொம்ப முக்கியம். பிராமணர்களும் அதாவது வந்து என்னன்னா நீதி கட்சியில் பிராமணர் அல்லாதவர்களுக்காக உருவாக்கப்படுது. நம்ம வந்து அதை நம்ம படிச்சிருப்போம். ஓகேங்களா? அதோட வரலாறு படிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்ற பேரில் தான் அதை ஸ்டார்ட் பண்ணவே படும். ஓகேங்களா? அப்படி தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணி அதில் பிராமணர் அல்லாதவர்கள் எல்லாம் சேர்த்துக்குவாங்க. ஆனால் வந்து மக்கள் எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பிராமணர்கள் தான் உயர்ந்தவங்கன்னு அப்படி எல்லா மைண்ட்லேயும் இருக்குது. அப்படிங்கும்போது பிராமணர் அல்லாதவர்கள் வந்து போட்டியிடும்போது வந்து யாரும் அந்த அளவுக்கு வாக்கு கொடுக்கல, வாக்கு செலுத்தலை, இந்த மாதிரிலாம் போகவும் என்ன பண்ணுறாங்க, பிராமணர்களை சேர்த்துக்கிட்டாங்க கட்சியில். சரி நீங்களும் வந்து சேருங்க அப்படின்னு சொல்லி சேர்த்துக்கிட்டாங்க. அதே வருஷம் நடந்ததில் வந்து நீதி கட்சி என்ன பண்ணுது, 35 பிளேஸில் வந்து ஜெயிச்சு வந்துடுது. ஓகேங்களா? ஏன்னா பிராமணர்களை சேர்த்துக்கிட்டாங்க. அப்போ மக்கள்கிட்ட வந்து ஓகே இவங்க வந்து பிராமணர்களை சேர்த்துக்கிட்டாங்க, அப்போ வந்து பிராமணர் ஆதரவு இவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு மக்கள் வந்து நம்பி என்ன பண்ணுறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து பெரும்பான்மை இல்லாததால் நியமன உறுப்பினர் ஆதரவோடு இந்த என்னதான் வந்து இவங்க 35 பிளேஸ்லேயே ஜெயிச்சாலும் 35 பிளேஸ்ன்றது பெரும்பான்மை இல்லை இல்லையா? அப்போ பெரும்பான்மை இல்லாததுனால தான் வந்து நியமன உறுப்பினர் ஆதரவோடு யார் வந்து ஆட்சி அமைக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா முனுசாமி. ஓகேங்களா? முனுசாமி தலைமையில் 1930 அக்டோபர் 17 வந்து ஆட்சி அமைக்கிறாங்க. அப்போ இது வரைக்கும் வந்தவங்களெல்லாம் ஃபஸ்ட் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தியாகராய செட்டி, அவர் ஆட்சி அமைக்கலன்னு சொல்லிட்டாரு. அடுத்து சுப்பராயலு, அவர் ஆட்சி அமைச்சார். அதுக்கு அவரோட உடம்பு சூழ்நிலை சரியில்லாதனால பனகல அரசர், அடுத்தும் பனகல அரசர் தான் ஆட்சி அமைச்சிருப்பார் 2 டைம். அதுக்கு அடுத்து 2 டைம் முடிஞ்சதுக்கப்புறம் சுப்பராயன் அப்படின்றவர் வந்து ஆட்சி அமைச்சிருப்பார். சுப்பராயனுக்கு அடுத்து முனுசாமி வந்து ஆட்சி அமைக்கிறார். ஓகேங்களா? ஸோ முனுசாமி நாயுடுன்றவர் ஆட்சி அமைக்கிறார் 1930 அக்டோபர் 17. ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்க்கலாம். உட்கட்சி பூசல் காரணமாக வந்து 1932 நவம்பர் 5 வந்து பொப்பிலி அரசர் வந்து முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அதாவது வந்து யாருன்னா முனுசாமி நாயுடு இருக்காரு. ஸோ அவர் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது ஏதோ சம்திங் அவங்க கட்சிக்குள்ளேயே வந்து பிரச்சனை வரனால திருப்பி வந்து 32 அவர் 30ல் பதவி ஏற்கிறாருன்னு இங்கே பார்த்துருந்தோம் இல்லையா? இருங்க ஒரு நிமிஷம். 30 அக்டோபர் 17 அவர் பதவி ஏற்கிறார். ஸோ 32 2 வருஷம் நல்லா ஆட்சி பண்ணுறாரு. ஆட்சி பண்ணோடனே 32 இவங்க தூக்கி விட்டுட்டு பொப்பிலி அரசன்றவரை உள்ள முதலமைச்சராக கொண்டு வந்துறாங்க. ஓகேங்களா? 1932 இக்காலகட்டத்தில் ஜமீன்தாரர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு மக்கள் வந்து ஏமாற்றப்பட்டனர். மக்களிடையே கட்சியோட செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நீதி கட்சியா அப்படின்ற மாதிரி அப்படியே சரியே தொடங்கியிருக்கு. அடுத்தது ஐந்தாவது அமைச்சரவை 34 to 37 அமைக்கிறாங்க. 1934ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் நீதி கட்சி வந்து படுதோல்வி அடைந்தாலும் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்ற சுயராஜ்ய கட்சி ஆட்சி அமைக்காததால் நீதி கட்சி பொப்பிலி அரசர் தலைமையில் திருப்பியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆட்சி அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? சரி பார்க்கலாம்.
இந்த சுயராஜ்ய கட்சி பாருங்களேன், பெரும்பான்மை கிடைச்சும் வந்து ஆட்சி அமைக்கலை. அதனாலேயே வந்து இவங்களுக்கு நீதி கட்சிக்கு சாதகமாக நிறைய வந்து நடந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ வந்து சுயராஜ்ய கட்சி அப்படின்றது நாங்கள் வந்து ஆட்சி அமைக்கலன்னு சொல்லிட்டாங்க 1934. அதனால நீதி கட்சி ஆட்சி அமைக்கிறாங்க. அதுவும் யார் அப்படின்னா பொப்பிலி அரசர். நான்காவதுல எண்டிங்கில் பொப்பிலி அரசர் தான் முதலமைச்சராக இருந்தார். ஸோ பொப்பிலி அரசர் தலைமையிலே வந்து ஆட்சியும் அமைக்கப்படுது. அடுத்தது பெரியாரின் ஈரோடு திட்டத்தை நீதி கட்சி ஏற்றுக்கொண்டதால் பெரியாரோட ஆதரவு கிடைச்சது. ஸோ வந்து ஈரோடு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து பெரியார் வந்து கொண்டு போயிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதற்கு ஆதரவு தராங்க யார் அப்படின்னா நீதி கட்சி. அப்படி ஆதரவு தந்தனால பெரியார் அதை என்ன பண்ணுறாரு, ஏற்றுக்கிறாரு. ஏற்றுட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஆதரவு தரேன்னு சொல்லிட்டு அவங்க கூட பணியாற்றவும் ஆரம்பிக்கிறார் நீதி கட்சி கூட. ஓகேங்களா? ஸோ அடுத்தது திராவிடர் கழகம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திராவிடர் கழகம் வந்து நம்ம என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பார்த்தோம் அப்படின்னா எத்தனை அமைச்சரவைகள் அமைச்சிருக்காங்க. ஓகேங்களா? 5 அமைச்சரவை. 5 அமைச்சரவையில் யார் யார் முதலமைச்சராக இருந்தாங்க. ஓகேங்களா? அதுக்குள்ள அடுத்து யார் யார் வந்தாங்க இப்படின்ற இந்த டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியம். தோற்றம், அப்புறம் வந்து நீதி கட்சி என்னென்ன இதழ்கள் நடத்துச்சுன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர்லேயே நம்ம என்ன பண்ணி ப்ரீவியஸ் வீடியோஸ்லேயே வந்து பார்த்துருப்போம். இதில் வந்து எத்தனை அமைச்சரவைகள், எத்தனை பேர் வந்து வாக்களிச்சாங்க, அதில் யாருக்கெல்லாம் வாக்குரிமை இருந்தது, பெண்களுக்குன்னு வாக்குரிமை எப்போ கொடுக்கப்பட்டது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ வந்து உங்களுக்கான கேள்வி, ஃபஸ்ட்டு வந்து ஆட்சி அமைக்க மறுத்தவர் யார்? ஓகேங்களா? ஆட்சி அமைக்க, அதாவது வந்து அவரை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. ஆனால் நான் அவரை வந்து ஆட்சி நான் அமைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ஓகேங்களா? அவர் ஆட்சி அமைக்கலங்க தான் இன்னொருத்தரை கூப்பிட்டு வெலிங்டன் வந்து என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து தலைமை ஏற்றுக்கோங்கன்னு சொல்கிறாரு. ஸோ வெலிங்டன் யாரை கூப்பிட்டு அப்படி தலைமை ஏற்றுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இது உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்தது இரண்டாவது கேள்வி. இரண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நீதி கட்சி எத்தனை அமைச்சரவை அமைத்தது? ஓகேங்களா? எத்தனை அமைச்சரவை? ஓகேங்களா? ஆப்ஷன் சொல்கிறேன், 2, 3, 4, 5. எத்தனை அமைச்சரவை வந்து நீதி கட்சி அப்படின்றது அமைத்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அடுத்தது நான்காவது கேள்வி. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னா உங்களுக்கான ஜஸ்ட்டு ஞாபகம் இருக்கா செக் பண்ணி பார்க்கணும்ல, அதுக்காக. ஓகேங்களா? ஸோ பெண்களுக்கான வாக்குரிமை எப்போது கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாத்துக்குமே கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு வீடியோ பற்றின கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏன்னா அதுக்கடுத்து வந்து யூனிட் 9 நிறைய பேர் டஃப்னு சொன்னனால தான் யூனிட் 9 வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் தான் அடுத்து இது கரெக்டாக இம்ப்ளிமெண்ட் ஆகுதான்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா உங்களுக்கு புரிஞ்சாதான் அடுத்து வந்து நம்ம இதை கன்டினியூ பண்ணணும். இல்லைன்னா அடுத்து அடுத்து அடுத்தடுத்து நம்ம வந்து வேறு மெத்தட் வந்து ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்ற கருத்தை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.